தொக்கா மாட்டிக்கிட்டீங்கன்ற மாதிரி இருக்கு எங்ககிட்ட. ஆக்சுவலி நிறைய கேள்விகள் எல்லாருமே வந்து ப்ரிப்பேர்டாக வந்திருக்காங்க. அண்ட் நானும் சில கேள்விகள்லாம் கேட்பேன்னா ஓகே எப்பயே சொல்லிட்டேன். அண்ட் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக இந்த சாங்கை பற்றி மட்டும் இருக்கட்டும். Okay, first of all inimel எப்படி வந்து உருவாச்சு, எப்படி இந்த தாட் வந்தது, இந்த தாட் ப்ராசஸ் ஐடியா எப்படி வந்துச்சு shruthihaasan, நீங்க சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். inimel ஒரிஜினலி நான் ஒரு இங்கிலீஷ் பாட்டாக எழுதியிருந்தேன்.
ஓகே
அண்ட் அப்போவே எனக்கு தோணுச்சு that I wanted to write about relationships.
okay
ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு லூப்பாக எப்படி மூவ் ஆகும், up and down, in between எல்லாமே.
exactly.
பட் அப்போது அந்த பாட்டு இங்கிலீஷில் இருந்தது. போக போக I felt Tamil வரணும். ஸோ அந்த வேர்டு inimel அது வந்து இயல்பாக வந்தது. அதுக்கப்புறம் அப்பா came in and wrote all of the lyrics. அதுக்கப்புறம் அப்பா came in and wrote all of the lyrics தமிழில், and that's how it was born.
Yes, so இப்படி ஒரு காம்போ செட் ஆகிறதுன்றது பெரிய விஷயம், யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன். லிரிக்ஸ் வந்து கமல் சார் எழுதியிருக்காரு, நீங்கள் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க, லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. So it's a wonderful combination. And நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ஹாசனோடைய ஜேர்னி 15 years of journey, தேவர் மகன்லேருந்தே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க இல்லையா?
15 years, okay, no, much more.
15 கரெக்டா? Okay, anyways, and உங்களோட சிங்கிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் 2009ல் உன்னை போல் ஒருவன்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்க.
உன்னை போல் ஒருவன்.
We really request you to do more. ஏன்னா நீங்கள் வந்து என்னதான் இங்கிலீஷ் நிறைய பண்ணிட்டு இருந்தாலும் அதில் ஒரு தமிழ் டச் கொடுத்துட்டே இருக்கீங்க.
Thank you,
அதுதான் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
thank you,
ஸோ இன்னும் இது மாதிரி நிறைய நீங்கள் பண்ணணும்.
thank you.
So coming to our surprise hero, எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, நான் ஹீரோ கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் இருக்காரு. ஒரு ரீல் ஒன்று ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது, நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. ஹே சாகர் what a சப்பாய் அப்படின்னு, ஹே லோக்கி what a சப்பாய் அப்படின்ற மாதிரி இது ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்குது இண்டஸ்ட்ரிக்கே. ஏன்னா இவர் நடிக்க வருவாரா அப்படின்றதே யாருக்கும் தெரியல. சீரியஸாக சூப்பராக நடிக்கிறீங்க அண்ட் உங்களுடைய பேரிங்கே ரொம்ப அழகாக இருக்குது. Seriously to tell that. So how did this happen சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் முன்ன பேட்டியிலாம் நிறைய சொல்லியிருக்கேன்ல, இப்படி இன்ட்ரெஸ்டடாக பயங்கரமாக நடிக்கணும் அப்படிலாம் நினச்சலாம் இல்லை.
ஆமாம், அது இருந்தாலும் கண்டிப்பாக இல்லை.
அதான் இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு இவங்க கூப்பிட்டு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்தது, நான் எதுக்கு நடிக்கிறதுக்கு என்ன எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
ம் ஆ
பட் அதுக்கப்புறம் எனக்கு அதிலிருந்த கன்வின்சிங் ஃபேக்டர் வந்து அவங்க கதை சொன்ன விதம் அண்ட் மெட் டேரக்டர் அந்த டீம் துவாரகேஷ்னு சொல்லிட்டு அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரி ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அண்ட் எனக்கு பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும்னு.
சூப்பர்.
ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு 9 வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவலில் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபிலிமோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமா பட்டுச்சு. அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் சரின்னு சொன்னதுக்கு. பட் ஆனால் நான் அப்போ அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், மொதல் நாள் சாயங்காலமே நீங்கள் உங்கள் முடிவை மாற்றுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. பட் ஆனால் அது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் எடுத்துகிட்டு போயிடுவேன், நீங்கள் எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன். பட் அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க எல்லாமே. ஸோ அதனால் பெரிய சேலஞ்சாக தெரில. அண்ட் யா, அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ஈஸியா இருக்கா? செமையா இருக்கே. அப்ப நீங்க நிறைய பண்ணணும்.
இல்லை இல்லை, நான்
அப்படியா? சரி, என்ன இவங்கெல்லாம் என்ன வச்சிருக்காங்க, அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். So question and answer open for you all, நீங்க கேட்கலாம். மைக்.
ஸ்ருதிஜி, ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருந்தது.
வணக்கம்.
ஸோ இப்போ ஸ்டார்டிங்கே தொடக்கம் நல்லா இருக்கு. எப்போ உங்களுக்கு கல்யாணம்?
சீரியஸாவா சார்?
தொடக்கம் தொடக்கமே.
சீரியஸா? That's my first கொஸ்டினா சார்? தெரியல சார், தெரியல, சத்தியமா தெரியல. Next, anything about the music video?
Yeah, about the song. Yeah, சாங்கை பத்தி கேட்கலாம்.
ஸ்ருதி, ஸ்ருதி, சாங் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you, thank you sir.
நீங்கள் வந்து அவங்க அப்பா வச்சு அவர் டைரக்ட் பண்ணாலும் நடிப்பில் நீங்கள் தான் சீனியர். இனிமேல் அவர் ஹீரோவாக நடிப்பாரா? அப்புறம் குறிப்பாக ரொமான்ஸ் சீன்லாம் எவ்வளோ டேக் வாங்கினார்?
I think அது அவரோட இஷ்டம் if he wants to act again or not, but I feel that on screen Lokesh has a real presence and கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் உங்களை நடிக்கிறதுக்கு. Yeah.
மைக்ல சொல்லுங்க.
ரொமான்ஸ் சீன்லாம் எப்படி நடிச்சாரு?
நான் நீங்கள் நினைக்கிறதே தானே அது.
கூச்சப்பட்டாரு?
ரொம்ப ஒரு எல்லாத்துக்கும் எவ்வளோங்க, 15 20 எப்படி வேணால் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இல்லை, அப்படி இல்லை. He was really comfortable in all emotions required for the music videoன்னு சொல்லலாம்.
ஹாய்
இல்லை, அவர் வந்து he was out of country அப்போ.
லோகேனா, ஹாய்ண்ணா. ஹாய் ஸ்ருதி, சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணியிருந்தீங்க.
ஹாய்.
Congrats for the entire team. And லோகேனா, உங்ககிட்ட ஒரு கொஷின். லைக் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா? இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை பிரதர், நான் உண்மையிலே ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா, இப்போ எனக்கு பயங்கரமாக நான் போய் நடிச்சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணதுன்னு வச்சுங்களேன்.
ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பொல்லாதவன். நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நான் நல்லா டைரக்ட் பண்ணிப்பேன், இல்லை என்னோட அசோசியேட் யாராவது கொடுத்துருப்பேன். இது வந்து என்னென்னா, இது பெரிய நடிப்பாகவே நான் பார்க்கல. இது வந்து இவங்க மேலே வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ். அண்ட் ஆர்கேஎஃப்ஐ பொறுத்தளவுக்கு என்னோட அது ஹோம் மாதிரி. நான் அவங்கக்கிட்டேருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது. இதெல்லாம் தான். ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட, சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு 24 ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல. அவராக வந்து 5 லாங்குவேஜ் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார். ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறதுங்கிறது லிட்ரலி வரல. அதுக்காக மட்டும்தான் இது. அண்ட் ரெண்டாவது, இப்போ என்ன கேட்டால் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனதுக்கு காரணம், அது காரணம் இவங்க டீம், அவ்வளோதான். மற்றபடி இது கன்டினியூ பண்ணணும் நடிக்கணும் அப்படின்லாம் இல்லை. நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு 3 படம் இருக்குது, அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் முடிக்கலன்னா பிரச்சனை ஆகிடும்.
சூப்பர்ண்ணா. பட் ஃபேன்ஸோட ஒரு விஷயம் ஒன்று, அது வந்து இனிமேல் கண்டு நடிச்சா நல்லா இருக்குன்றது தான். ஹேர் ஸ்டைல் என்னன்னாச்சு?
வெயில் பிரதர் முடியல.
இல்ல, இப்ப வந்துனே சொன்னார்ல, அது நான் இல்லைங்க, அது வேற யாரும் நடிச்சதுன்ட்டாரு.
Super.
அதான் இது ஏதாவது தப்பாக போச்சுன்னா கொஞ்சம் மாறு வேஷத்தில் சுற்றலாம்னு நினச்சிட்டேன்.
அது எனக்கு ஒரு பிளஸ்.
And Shruti, one last question to you, like non film மியூசிக்கான ஒரு இண்டஸ்ட்ரி, ஸோ பெரிய பூம் எடுத்திருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி any few words?
About independent music.
Independent music.
I think that நான் வந்து I've been very fortunate. ஃபர்ஸ்ட்லேருந்தே I've experienced film music. என்னோட first singing experience is for film music. ஆனால் போக போக இண்டிபெண்டன்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன், whether it's English, Tamil, Hindi. And I feel that இந்த ரெண்டு independent music and film music ரெண்டு சேர்ந்து if they grow, because film music is the big monster, it's so big, it's so powerful. So அதில் இண்டிபெண்டன்ட் மியூசிக்கும் லைட்டாக at least 20%, 30% at a time it needs to go forward. And இது வந்து அந்த மாதிரி ஒரு effort. And I'm very thankful to RKFI and அப்பா, because independent சாங்குக்கு இவ்வளோ ஒரு almost like a film music ஒரு ஃபில்ம் ஆடியோ லான்ச் இவ்வளோ அட்டென்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அது வந்து என்னோட ஆனர் அண்ட் ப்ரிவிலேஜ்.
சார்.
எங்கே நின்றுட்டு இருக்கு? நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அந்த படத்துக்கு. ஆனால் அது 3 நாள் அது முடிஞ்சு நான் இப்போ என் ஒர்க்கில் இருக்கேன்.
3 நாள் ஷூட்டிங்.
ஜூன்லேருந்து படம் ஷூட் போகணும்.
சார், உங்க படத்துல கப்புள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு நீங்க ரொமான்ஸ்ல இறங்கிட்டீங்க. இது நியாயமான எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் கொடுத்துருங்க சார் ஃபர்ஸ்ட்.
அது என் ரெஸ்பான்சிபிலிட்டி, because our script எழுதல மியூசிக் வீடியோக்கு.
ஆமாங்க, இது நான் எதுவும் பண்ணலைங்க. ரெண்டாவது எல்லாரையும் அந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஆசையும் இல்லைங்க. அது ஆக்ஷன் படம் எடுக்கும்போது வர்றதா இல்லை. நீங்கள் என்ன பண்ணால் எமோஷன் ஆவீங்கன்னா யாராவது கொன்னா தான் எமோஷன் ஆகும். அதுக்காக பண்ணுறதா அது. நான் டெய்லி காலைல எழுந்துச்சு யாராவது கொல்லணும்னு எழுத மாட்டேன்.
ஸ்ருதி, ஸ்ருதி, இங்கே உங்களுடைய இந்த முதல் இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழலில் முடிவு பண்ணீங்க?
ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி I think Vikram செட்லேயோ ஏதோ நான் மீட் பண்ணும்போது I felt that இவர் கேமரா முன்னாடி he'll look good, அவ்வளோதான். ஸோ அந்த தாட் ப்ராசஸ்ல இருந்து தான்.
டைரக்ட் சார், அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வெளிவந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நான் உள்ளே இல்லை, நான் சோஷியல் மீடியாவில் இல்லை, நான் முன்னாடி இருந்தே உள்ளே இல்லை. அதனால் இப்போ எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது. ஏன்னா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு அந்த பயம் இல்லை. ஏன்னா அது என் வேலை, எனக்கு தெரிஞ்ச வேலை, அதில் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது. அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு, இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே. ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசீவ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன், அசிஸ்டன்ட்ஸ்கிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு. சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க, அதெல்லாம் எதிர்பார்த்தது தானே. சரி okay.
Hello Shruti, hello Lokesh Kanagaraj.
ஹாய்ங்க.
Actually இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you ma'am.
We expected this music videos and albums ரொம்ப முன்னாடியே நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் உங்ககிட்ட இருந்து.
Sorry to disappoint, but I'm here now.
Actually, ஏன் இவ்வளோ டிலே? ரொம்ப முன்னாடியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்க வேண்டியது.
Because yes, absolutely. But என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக as an actress in films இருந்தது. Now I'm very lucky that நான் இது என்னால் பேலன்ஸ் பண்ண முடியுது. அப்போது பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. Now I found a way to balance it.
Okay mister Lokesh, actually இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண கூப்பிட்டுருப்பாங்க. ஒய் inimel?
ஒன்று 3 நாள் ஷூட் முடிஞ்சிடும். ரெண்டாவது கமல் சார், மூணாவது ஸ்ருதி அந்த டீம், அவ்வளோதான். இது உள்ளே வரக்கு முன்னாடி ஒரு 2 நாள் எல்லோரும் ஒன்றா எங்கேயாவது இவங்க போகும்போது அவங்க கூட போய் இருந்துட்டா வந்த என்டையர் டீம் கூட. ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது. அண்ட் அதனால தான். மற்றபடி நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான். உங்களுக்கு தெரியல, இப்போ இவர் கேட்குறாரு பாருங்க, ரஜினி சார் படம் நின்றுச்சான்னு. அந்த மாதிரி நிறைய ஒரு 4-5 மாதங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கே டைம் ஆகிடும். அடுத்து அந்த ஷூட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷம் அந்த ப்ராஜெக்டில் போயிடும். இப்போ ரஜினி சார் ஆரம்பித்தா நெக்ஸ்ட் நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைதி 2க்கு போகணும். இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்த கமிட்மெண்ட். ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லார்ட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும். ஸோ அதனால அது போகிற போக்கில் பார்த்துக்கலாம். முதல்ல டைரக்ஷன், படம், அவ்வளோதான்.
Shruti, இன்னும் one second, one second.
Super. இல்லை, நினச்சாலும் அடுத்த வாரம் கேட்டுருவேன். So it's fine.
Shruti, another one question. Actually, what you want to convey from this Inimel, by this Inimel?
Just ஒரு ஹோல் ரிலேஷன்ஷிப் 4 மினிட்ஸில் காமிக்க ஒரு try, and I want people to see it and அவங்க ஓன் ரிலேஷன்ஷிப்புக்கு கனெக்ட் பண்ணி, இல்லை எனக்கு இப்படி ஒரு மூமெண்ட் வேணும், just an emotional journey through a story of love. That's it.
Lokesh sir, நீங்கள் ஹீரோவாக நடித்ததை பற்றி நீங்கள் டைரக்ட் பண்ண hero Rajini sir, Kamal sir, Vijay, Karthi எல்லாம் என்ன சொன்னாங்க, என்ன கமெண்ட் அடிச்சாங்க?
அவ்வளோதான்.
இப்போ தான் ரிலீஸ் ஆயிருக்கு, நான் இன்னும் யார் சைடுமே போகல. எல்லாருக்குமே தான் கேட்பேன். நான் டைரக்டர் இல்லைண்ணே, நீ
தேவைன்னு இல்லை, but as a story, as a character, அந்த character smoked, so we put it in the video.
இல்லை. அவங்க எழுதி வச்சிருந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கும்போது இருந்தது இந்த கேரக்டர் இது பண்ணால் காட்டாங்க, complete opposite to both of தம்ங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அதனால் பண்ண வேண்டியது.
சார்.
In Dwara's direction.
அவர் தான் ஆக்சுவலி கை தூக்கல அந்த he directed it. இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்ட் பண்ணியிருந்தது, இவர் தான் டைரக்ட் பண்ணார். அண்ட் யா இல்லை, ஒய் not, நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். வேற ஒன்லேயே பண்ண வேண்டியதாக இருந்தது, அது நடக்கல. Probably in future.
Sir, சரிங்க சார். முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. உங்களோட காம்பினேஷன் பற்றி கமல் சார் என்ன சார் சொல்லுங்க?
சார் என்கிட்ட பேசல, நான் கேட்டே இருந்தேன், நான் பயத்தில் இருந்தேன். என்ன சொன்னார் உங்ககிட்ட சொன்னேன்.
என்ன மேம் சொன்னாங்க?
இல்லை, அப்பா ரொம்ப ஆனஸ்டாக ஃபீட்பேக் கொடுப்பாரு. But he really liked it. He said that it works. கதைக்கு ஏற்ற மாதிரி it really works. Story and idea translate ஆகுது. ஸோ அவருக்கு பிடிச்சிருந்தது. You can ask him more in detail.
Lokesh bro, இங்கே இங்கே சார். டைரக்டராக ஆஸ் அ டைரக்டராக உங்கள் மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க. ஸோ நடிகராக இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க, எதனா சொல்லுவாங்களா?
இல்லை, நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல, அதனால் அதை பற்றி மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பல. ஏன்னா நான் அதை ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துட்டோம். ஏன்னா நீங்கள் என்னை விமர்சனம் பண்ணதாகட்டும், என்னை பாராட்டுறதாகட்டும், அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன். என் வீடு அங்கே என்ன நடக்குதுங்கிறத நான் தெரிவிக்க வேணாங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். அதனால மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறேன், சாரி. இல்லை, எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்போவுமே ரெடியாக இருக்கிற ஒரு ஆள் தான். நான் என்னோட ஏடிஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும். ஏன்னா மோஸ்ட்லி இப்போது கடைசி ஏடி அவனாவது ஒருத்தன் வந்து சேர்ந்துருந்தா கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னன்னு கேட்டுப்பேன். ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு, அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான். ஸோ எது எதெல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறக்கான. அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் இது வரைக்கும் பண்ண இந்த ரெட்ரோ சாங்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல் இருக்குது, இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. அண்ட் சுற்றி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் நான் இவங்ககிட்ட அந்த பிளேலிஸ்ட்டெல்லாம் வாங்கியிருந்தேன். ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமாக கேட்டுருக்காங்க. ஒரு 40-50 பாட்டு அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் இப்படி இப்படி இருந்தது. அண்ட் அதில் அவங்க பேரெல்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி மெட்டல், ப்ளூஸ், அது இதெல்லாம் எனக்கு அதில் என்னன்னு கூட தெரியாது. ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராப்ளி நானும் எங்காவது நாளைக்கு அணிகிட்ட பேசும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
Lokesh here.
Okay,
Which one you like? Which one you like the most, acting or directing?
Direction sir, life time direction sir.
Super, nice. அவர் தான் சொல்லிட்டாரு.
இல்லை, விஜயனா வந்து பிஸியாக இருக்காரு அங்கே கேரளாவில், நான் இன்னும் பார்க்கல, போய் கேட்குறேன்.
லோகேஷ்,
இப்பதாங்க சாங் ரிலீஸ் ஆயிருக்கு.
இன்னைக்கு நைட் பேசுவேன், நான் சொல்லுவார்.
அண்ணா, 5 நிமிஷம் கூட ஆகல சாங் ரிலீஸ் ஆகி, இப்பதான் 4-5 ஆகுது.
இப்போ அவர் ஷூட்டில் இருப்பார், இன்னைக்கு முடிஞ்ச டைம் இருக்கு, கேட்டுருவேன்.
Yeah, okay,
Lokesh, நீங்கள் 4-5 படங்கள் பண்ணியிருக்கீங்க.
S.
ஸோ இந்த பாட்டில் ஒர்க் பண்ணும்போது ஒரு புது டைரக்டர் உங்க டைரக்ட் பண்ணும்போது ஆக்டராக மட்டும் இருந்தீங்களா, இல்லை உங்களை மீறி டைரக்டர் வெளியே வந்து சில ஐடியாஸ் கொடுத்தீங்களா, இந்த இடம் கிரிஞ்சாக இருக்குது, பண்ணலாம், மாற்றலாம்?
இல்லை, அது நான் இப்படி பண்ண வேணான்னு கான்ஷியஸாக எடுத்தது.
இல்லை,
ஏன்னா அது அவங்க டீம், அவங்க பேசி அவங்க விஷுவலைஸ் பண்ணது. நான் உள்ளே போய் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை பண்ணிட்டு வந்துட போதுன்னு.
super
Okay, super. And Shruti, இன்னொரு கொஷின். அண்ட் பாட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் Lokesh அவரை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஐடியா இருந்திருக்கும்.
thank you sir.
ஃபுல் சாங் முடிஞ்சு விஷுவல் பார்க்கும்போது லோகேஷ் உங்களோட ஐடியா ஃபுல்ஃபில் பண்ணார் நினைக்கிறீங்களா?
Definitely, and I'm very thankful because I think that already Lokesh அவ்வளோ பெரிய fan base as a director and for his personality. அதனால தான் I felt it'll really work. இப்போ வீடியோ பார்க்கும்போது I feel really proud and happy, and I'm very thankful that he accepted to do it.
Super, nice.
super, thank you, thank you all so much. And ஒரே விஷயம், நான் இது மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அது what is that delulu is the new solulu, அது மட்டும் தெளிவாக சொல்லுங்க ப்ளீஸ்ங்க.
நானும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், கேட்டு.
எல்லாம் ஜென்சி வச்சுங்க, நம்மளுக்கு கஷ்டம். Please.
Love is a delusion இல்லைங்களா?
ஆமா.
சில டைம் அந்த டெல்யூஷன் ஒர்க் அவுட் ஆகலைன்னா அது ஒரு டெல்யூஷன், அது ஒரு மாயான்னு சொல்லுவோம்.
ஆமா.
ஆனால் அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா then the delusion becomes a dream come true. So that's the solution.
Solution. Wow, super. Thank you, thank you so much.
Thank you.
And we are expecting more independent music from RKFI.
Thank you.
Please, அப்பா கிட்ட சொல்லிடுங்க. And all the very best for your future project.
சொல்கிறேன்.
Thank you, thank you, thank you all.
Thank you so much. Thank you.
Thank you for
எல்லாருக்கும் நன்றிங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
joining us.
Thank you,
Thank you.
Thank you. எல்லாருக்கும் நன்றி.
thank you so much.